Hi guys, welcome back to the golden life. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னா என்ன, அதை எப்படி ஏற்றணும், எந்த முறையில் ஏற்றணும், அதெல்லாம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் ஒரு ஒரு தடவையும் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சகவ்ய விளக்கு அது வந்து எப்படி என் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து லக்ஷ்மி நாராயணர் பூஜைக்கு நிகரான ஒரு விளக்கு பூஜை. வெள்ளிக்கிழமை அன்று நம்ம வந்து இதை ஏற்றி வழிபட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஏ எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீ நீங்கி நல்ல வாழ்க்கையை, கஷ்டங்கள்லாம் நீங்கி நம்ம வந்து நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். வேலை வந்து நல்ல வேலை கிடைக்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். இந்த விளக்கு எதனால் வந்து பண்ணப்பட்டிருக்குன்னா, பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவற்றை கொண்டு தான் இந்த விளக்கு வந்து செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாமே நம்மளுக்கு கிடச்சா நம்மளே கூட இந்த நெய் இந்த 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 விளக்கை வந்து செஞ்சு வீட்டிலையே வச்சு நம்ம செஞ்சு வச்சு நம்ம விளக்கேற்றி வழிபட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க மருந்து கடைகளில் வந்து இந்த விளக்கு கிடைக்கும். அங்கே போய் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம இந்த விளக்கை யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். நன்மைகள் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. குழந்தைகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இதை இதை ஏற்றி வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடன் பிரச்சனை நீங்கும். மெயினாக கடன் பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. ஸோ அதுக்காக, ஏன்னா இது வந்து லக்ஷ்மி நாராயணர் பூஜை என்பதால் கடன் பிரச்சனை வந்து கண்டிப்பாக போய்விடும். அதுக்கப்புறம் குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இப்போ இந்த விளக்கு வந்து எப்படி ஏற்ற வேண்டும் என்றால், ஒரு ஒரு உங்கள் வீட்டில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்த வந்து நல்லா தொடச்சிட்டு பன்னீர் வச்சு தொடைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் நார்மல் வாட்டர் இருந்தாலும் அதை வச்சு நல்லா தொடச்சி அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே அரிசி மாவை வச்சு ஒரு கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு மேலே ஒரு தாம்பூலத்தை வச்சு அதுக்கு மேலே இந்த விளக்க வச்சு நெய், பசு நெய் ஊற்றி ஏற்றுறது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ பசு நெய்யை ஊற்றி திரி போட்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றணும். ஏற்றிட்டு இந்த விளக்கை குளிர் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த விளக்கு ஃபுல்லாக முழுமையாக எரிந்து முடிந்து சாம்பலாக வேண்டும். அந்த சாம்பலை நீங்கள் தூக்கி போட்டுடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த பூஜை வந்து லக்ஷ்மி நாராயணர் பூஜைக்கு சமமான பூஜை. ஹோமம் இந்த இந்த பூ இந்த பூஜையிலிருந்து வரும் புகை வந்து ஹோமத்திற்கு சமம். அதனால் நீங்கள் இந்த இந்த புகையை வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக வச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை முடிக்கணும்.
இந்த இந்த புகை வந்து மிகவும் வாசனை நிறைந்த புகை. நீங்கள் அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே நீங்கள் புரியும் உங்களுக்கு. இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டு வர முடியும். கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணுங்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். Thank you. Subscribe.